Hi friends, welcome to Thennelli samayal. இரும்புச்சத்து நார்ச்சத்து அதிகம் நிறைஞ்ச பச்சை பயிறு வேர்க்கடலை வச்சு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யிருந்தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து அதை இதோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் கப்பு போல் பச்சரிசி, அப்படி இல்லைன்னா புழுங்கல் அரிசி, எந்த அரிசியாவது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு இதை அப்படியே ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஓவர் நைட்டு ஊற வச்சா தான் வேர்க்கடலை நல்லா ஊறி வரும். நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். பச்சை பயிர் எடுத்து அமுக்கி பார்த்தோன்னா பச்சை பயிர் தனியாக தோல் தனியாக வரணும். வேர்க்கடலையும் அப்படி தான். இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வேர்க்கடலையை மட்டும் மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். மேலே இருக்க வேர்க்கடலையை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் அரைச்சதுக்கப்புறமா மிச்சம் இருக்க பச்சை பயிறு அரிசியை இதோடு சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக சீரகம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேருங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாம். மிச்சம் இருக்க பச்சை பயிறு அரிசியையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசை சாப்பிடாம பச்சை பயிறு வேர்க்கடலை வச்சு இது போல் செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நார்மலாக தோசை எப்படி சுடுவோமோ அந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும். இதை அப்படியே மூடி போட்டு மூடி 5 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். உடனே செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், புளிக்க வச்சும் செய்யலாம். ஒரு 5 மணி நேரம் கழித்து நல்லா இது போல் புளிச்சு வந்திருக்கும். இதை அப்படியே லைட்டாக நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக புதினா தக்காளி வச்சு நல்ல ஒரு டேஸ்டியான சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதோட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து, அப்படி இல்லைன்னா கருப்பு உளுந்து எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். உளுந்தை விட கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ காரத்துக்கு இதோட 8 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலே வத்தல், கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாமே நல்லா கலர் மாதிரி பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌன் கலராக மாறினதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்ல கலர் மாதிரி வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கு அப்புறமா ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இதோடு சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். கூடவே இதுக்கு தேவையான அளவு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிச்சு வரணும். அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு தக்காளி மசிச்சு வந்ததுக்கு அப்புறமா இது கூடவே ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துருக்கிறதுனால புளி சேர்க்க வேண்டாம்னு இல்லை, லைட்டாக புளி சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஒரு குத்தளவுக்கு புதினா இலைகளை க்ளீன் பண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி இட்லி, தோசை மட்டும் இல்லை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க.
இப்போ மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, உளுந்து, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சோன்னா கடலைப்பருப்பு உளுந்து அரைப்படாது, அப்படியே இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்ல ஓரளவுக்கு பவுடர் ஆனதுக்கப்புறமா வதக்கி வச்சுருக்க தக்காளி வெங்காயத்தை இதோடு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம், தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு குடிக்கிறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான புதினா தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஒரு வாரம் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இது சிறுதானிய இட்லி தோசை வகைகளுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தோசைகளை சுட்டு எடுத்துடலாம். தோசைகளை அடுப்பில் வச்சுட்டு இரும்பு கல் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்ல மெல்லிசாவோ இல்லை குண்டாவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. நான் நல்ல மெல்லிசாக தான் சுற்றி எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை சேர்த்து ஊத்தாப்பம் மாதிரி கூட சுட்டு எடுக்கலாம். நல்லாயிருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது எடுக்கலாம். மிச்சம் இருக்க மாவை கூட ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி செய்யலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்ல கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். பச்சை பயிறு வேர்க்கடலை ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்க முதல் பெரிய வர வரைக்கும் இதை சாப்பிட்லாம். நல்லா இது போல் வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு தோசைகளாக சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு முருங்கைக்கீரை சட்னி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது போல் மிச்சம் இருக்க மாவையும் நம்ம தோசைகளாக சுட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.